அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும். அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார். இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்மமனையில சஞ்சாரம் செய்கிறார். இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே சிம்மமனையில சஞ்சாரம் செய்யும் இந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல சுகஸ்தானத்துல நீச்சமான செவ்வாய் இப்போ பெயர்ச்சியாகி பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷமான அமைப்பு. லக்னாதிபதி பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்தது விசேஷமான அமைப்பு. ஆனா இங்க கேது இணைவு கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான். மேஷராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலகட்டம் ரொம்ப மோசமான நிலையில போயிருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி நீச்சமா இருந்தார். இதனால பலவிதமான போராட்டங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், உங்களுக்குமே கொஞ்சம் அதிகப்படியான கோபம் வருது, தன்னம்பிக்கை குறைந்திருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அஷ்டமாதிபதியும் இதே செவ்வாய் சுகஸ்தானத்துக்கு வந்து சொத்து சார்ந்த வகையில நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார். சொத்து வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு நிறைய ஸ்டெப் எடுத்து அதுல நிறைய தோல்விகளையும் சந்திச்சிருப்பீங்க. பொதுவா மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில அதிகப்படியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. அஷ்டமாதிபதியும் இதே செவ்வாய் பகவான்கிறதுனால உங்க வாழ்க்கையில கொஞ்சம் படபடப்பாவே இருப்பீங்க. படபடப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஆனா ரொம்ப இலகுவா எளிதா சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு ஒரு தடுமாற்றம் எதுவா இருந்தாலுமே கொஞ்சம் பய உணர்வு திடீர்னு வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் மேஷராசி அன்பர்களுக்கு சற்று அதிகமாவே இருக்கும். அதே சமயத்துல சில நேரங்கள்ல கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம திணறுவீங்க. வெளியிடங்கள்ல நீங்க திடீர்னு வார்த்தையை விடுறதுக்கோ அதிகப்படியா கோபத்தை சில இடங்கள்ல வெளிக்காட்டுறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் உண்டு. உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகட்டும் இல்ல உங்க கூட இருக்கவங்களாகட்டும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பேசுறது, அவங்களுக்காக பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு நீங்க அதிகம் துடிப்பீங்க. உங்க கூட இருக்கவங்களுக்காக துடிக்கிற முதல் நபர் நீங்களா தான் இருப்பீங்க. மேஷராசி பெண்கள் கூட புகுந்த இடத்துல புகுந்த வீட்டுல கொஞ்சம் நம்ம கண்ட்ரோலா இருக்கணும், நம்ம சாந்தமா காட்டிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அந்த இடத்துல ஏதோ ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டாலோ அல்லது நீங்க எதிர்பார்த்த மாதிரியான வாழ்க்கை அங்க இல்லை அப்படின்னாலோ உங்க கணவன் மூலமாவோ மாமியார் மாமனார் இல்ல மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மூலமா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதுங்கிற பட்சத்துல பொங்கி வெடிச்சு எழுந்து வரக்கூடிய முதல் நபர் மேஷராசி பெண்களா தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு கோபம் வரும், அடக்க முடியாத கோபத்துக்கு ஆளாவீங்க. கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஐந்து மாத காலகட்டமா மேஷராசி அன்பர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள், வேலை தேடுறவங்களுக்கு சரியான வேலை இல்லாம நிறைய தடங்கல்களை நீங்க ஃபேஸ் பண்ணி இருப்பீங்க. வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆகும். இந்த நீச்ச செவ்வாய் பெருவாரியான பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். இதே நேரத்துல இந்த நீச்ச செவ்வாய் சில பேருக்கு சீருடை பணியாளர்களா இருக்கலாம், ராணுவ அதிகாரிகள் அல்லது போலீஸ், சிஆர்பிஎஃப் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்க, டாக்டர் சம்பந்தமான மருத்துவ துறைகள்ல இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் உங்க பணிகளை சிறப்பான முறையில பர்ஃபெக்டா செஞ்சு ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய நிலைங்கிறது கடந்த காலகட்டங்கள்ல ஓரளவுக்காவது நிச்சயமா கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு நீண்ட காலமா எதிர்பார்த்த ப்ரமோஷன் எல்லாம் கூட இந்த நீச்ச செவ்வாய் கடந்த காலகட்டங்கள்ல கொடுத்திருப்பார். இதனால நிறைய மாற்றங்களை சந்தித்த இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாயினால சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் தீர்வதற்கான ஒரு நேரமா இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது நீங்க ஆல்ட்ரேட் பண்ணணும், ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இப்போ பெஸ்ட் டைம். இந்த பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கவங்க, அங்காளி பங்காளி வகையில இந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு இப்போ ஒரு சாதகமான காலகட்டம். சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இந்த பீரியட்ல வேலை இல்லாம காத்துட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் பணி சார்ந்த வகையில இருந்த மன அழுத்தங்கள் நீங்கும். அதே மாதிரி அதிகப்படியான வேலை பளு காரணமா வேலைக்கு போகவே பிடிக்கலன்னு நினைச்சவங்களுக்கு கூட இந்த பீரியட்ல பணிச்சுமை சற்று குறையும். கொஞ்சம் நிம்மதியான சூழல் இருக்கும். பணி சார்ந்த வகையில ஒரு நிம்மதியான மனநிலையை இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். நீண்ட காலமா பதவி உயர்வுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். பணி சார்ந்த வகையில ஒரு சிலர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் பயணம் பண்ணி அது மூலமா அனுகூலமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இதனால் வரைக்கும் குழந்தைகளுடைய நலன் சார்ந்த வகையில பெற்றோர்களுக்கு, மேஷராசி பெற்றோர்களுக்கு இருந்த வருத்தங்கள் எல்லாமே நீங்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்துல மிக சிறப்பாகவே இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ்ச்சி அடைவாங்க. தன்னுடைய குழந்தை இந்த அளவுக்கு போல்டா இருக்காங்களா, இந்த அளவுக்கு நல்ல பெயர் வாங்குறாங்களா, ஒரு தன்னம்பிக்கையோட இருக்காங்களா, சமுதாயத்துல நம்ம குழந்தைக்கு இந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை இருக்கே அப்படின்னு நினைச்சு குழந்தைகளை நினைச்சு பூரிப்படையும் அளவுக்கு மேஷராசி அன்பர்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா இருக்கும். குழந்தைகள் இந்த காலகட்டத்துல திறமைகளை வெளிக்காட்டுவாங்க. அவங்க திறமைகளை வெளிக்காட்டி முன்னேற்றம் காண இது சிறப்பான காலகட்டம். ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி கொஞ்சம் சுமாரா இருக்கும் பட்சத்துல இந்த காலகட்டத்துல ஒரு சில தொந்தரவுகளும் இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி பஞ்சமஸ்தானத்துக்கு வந்தமர்ந்ததுனால, அதுவும் கேதுவோட இணைந்த நிலை செவ்வாய் அந்த அளவுக்கு சாதகமான அமைப்பு கிடையாது. செவ்வாய் கேது இணைவு சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்கும் பட்சத்துல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முன்னேற்றம் வளர்ச்சி சிறப்பா இருக்கும். அதே சமயத்துல தசாபுத்தி சரியில்லைங்கிற பட்சத்துல ஒரு சிலருக்கு வேலையில சில தொந்தரவுகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தசாபுத்தி ரொம்ப சிவியரா பிரச்சனையான நிலையில இருக்குன்னா வேலை இழப்புகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இது எல்லாருக்கும் பிரச்சனை கொடுக்காது. ஜாதக ரீதியா பிரச்சனை இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த பீரியட்ல வேலை சார்ந்த வகையில பிரச்சனைகளை கொடுக்கும், எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்காது. அதே சமயத்துல செவ்வாயுடைய பார்வை எட்டாம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டையே செவ்வாய் பார்க்கிறார். அஷ்டமாதிபதியான செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தையே பார்க்கும்போது கடன் சார்ந்த பிரச்சனைகள், நோய் தொந்தரவுகள், குறிப்பா வயதானவர்களுக்கு மூப்பு வயது மூப்பு காரணமா ஏற்படக்கூடிய சில மருத்துவ செலவுகள், இது எல்லாமே குறையக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். நீண்ட காலமா இருந்த கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். கடனை அடைக்கவே முடியல, கடனை அடைக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கேற்ற வருமானம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வருமான உயர்வு இந்த காலகட்டத்துல இருக்கும். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வருமானம்ங்கிறது இந்த காலகட்டத்துல வரும். உடல்நல பிரச்சனை காரணமா நீண்ட காலமா மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க உடல் நலம் சீக்கிரமா ரெக்கவர் ஆகி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை வெகு விரைவில் உங்களுக்கு வந்து சேரும்ங்கிறது உண்மை. அடுத்து ஏழாம் பார்வையா தன்னுடைய சமசப்தம பார்வையா லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள் நிச்சயம் இருக்கும். தொழில் வகையில இதுவரைக்கும் ஒரு முன்னேற்றமே காணாத, லாபமே காணாத மேஷராசி அன்பர்கள் கடந்த ஒரு ஐந்தாறு மாதங்களா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் தொழில் ரீதியா உங்களுக்கு இருக்கும். லாபங்கள் பெருகும், நிறைய வருமானங்கள் கிடைத்து தொழில் ரீதியான ஒரு அபிவிருத்தி சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு முன்னேற்றகரமான காலகட்டம் இது. ரியல் எஸ்டேட் சார்ந்த ஃபீல்டில் இருக்கவங்க, கட்டிட பணிகள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, சீருடை பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். இதர அனைத்து துறையினருக்குமே இந்த காலகட்டத்தில் லாபங்கள் சிறப்பாக இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல என்னதான் கஸ்டமரை பார்த்து மீட் பண்ணி பேசினாலுமே உங்க எந்த சாமர்த்திய பேச்சுக்களும் அங்க எடுபடாது. அந்த அளவுக்கு ஒரு தொல்லையை கொடுத்திருக்கும். இப்ப இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு வளர்ச்சியான காலகட்டமா இருக்க போது. பனிரெண்டாம் இடத்தையும் இந்த செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால, தன்னுடைய அஷ்டம பார்வையா பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால இந்த பீரியட்ல வெளிநாடு செல்வதன் மூலமா தேவையில்லாத பிரச்சனைகள் மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் அங்க கடன் அளவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி பிரச்சனை இதெல்லாம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள். இது இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி, உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.